நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மிதுன ராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு பலன்கள் 2026 பார்க்கலாம். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026, அதாவது first half of the year June வரைக்கும் ஒரு பலன், ஜூனுக்கு அப்புறம் ஒரு பலன். ஸோ இந்த second half of the year வந்து நல்ல ஒரு வருடமாக அமையும். இரண்டாம் பாதியினுடைய அந்த ஜூன் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்கள் நடைபெறும். ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். ஏற்றம் மாற்றம் எல்லாமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஒரு காலகட்டம் என்று நாம் சொல்ல முடியும் இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். ஸோ விரிவான டீட்டெயில்டு ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் ஆளுங்கிற பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய நண்பர்களை யாராச்சும் மிதுன ராசி நண்பர்கள் இருந்தால் அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த டீட்டெயில்டு ப்ரெடிக்ஷனில் அதாவது வருட கிரகமாகிய குரு பகவான், ராகு கேது மற்றும் சனி பகவானுடைய சஞ்சாரத்தை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை வந்து இயர்லி ப்ரெடிக்ஷனை வந்து கொடுக்க முடியும். ஸோ அதன் ரீதியாக இந்த வருடத்தினை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சி கிடையாது. அவர் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திலே தான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ அதை லேட்டரான் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ராகு கேது. ராகு கேதுனுடைய பயிற்சி இந்த 2026 கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் 5ஆம் தேதி பயிற்சியாக உள்ளார். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்கும் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு வர்றாங்க. அது கொஞ்சம் சாதகமற்ற பலனை கொடுக்க வகையில் இருக்குது. அதையும் நாம் விரிவாக பார்க்கலாம். ஸோ மூன்றாவதாக மிக முக்கியமாக the hero of the planet என்று சொல்லப்படக்கூடிய இந்த குரு பகவானுடைய சஞ்சாரத்தை வைத்து உங்களுடைய பலன்கள். குரு பகவான் பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10 மற்றும் 7 கூடையவர். ஒரு வகையில் உங்களுக்கு பாதகாதிபதி மற்றும் தொழில் ஸ்தானாதிபதி. அவர் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்வார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகையில் உங்களுடைய ராசி மற்றும் 2ஆம் இடம், 3ஆம் இடம், இந்த 3 ஸ்தானங்களுக்கு செல்ல உள்ளார். ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் அதாவது ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியிலேயே தான் இருப்பார் ஜென்ம குருவாக. அது ஒரு சாதகமற்ற ஒரு பலனை கொடுக்கும். அதே போன்று ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் வரைக்கும் அவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்துவார். இது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா அதிசாரமாக 31ஆம் தேதி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 2 மாத காலகட்டங்கள் இந்த 2026 கடைசி 2 மாதம் நவம்பர் அண்ட் டிசம்பர் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல அவர் சஞ்சாரம் செய்யும்போது இன்னும் பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு மினிமல் ரிசல்ட்டு ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கும்போது, ஸோ 2ஆம் வீட்டில் இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு மேன்மையான பலன், 3ஆம் வீட்டிற்கு வரும்பொழுது அதிசாரமாக மிகவும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ முதலாவதாக குரு பகவானுடைய இந்த 1ஆம் வீட்டு பலனை பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 2/6/2025 6 மாத காலங்கள் ஜூன் வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியில் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்வது அந்தளவுக்கு ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கவில்லை என்றாலும் ஏனைய கிரகங்களுடைய சஞ்சாரம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதாவது குரு பகவானுடைய அந்த கேது பகவானுடைய 3ஆம் இட சஞ்சாரம் உங்களுக்கு ஓரளவில் நன்மையை கொடுக்கும். அதே போன்று சனி பகவானுடைய 10ஆம் இடம் தன்னுடைய அந்த சஞ்சாரமும், மேலும் அவருடைய பார்வை 12, 4 மற்றும் 7ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போன்று பார்த்திங்கன்னா இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஜென்ம குருவாக இருப்பதினால் உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை தேவை. உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் காரணமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படும். கொஞ்சம் ஃபினான்ஷியல் இன்ஸ்டெபிலிட்டி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அதாவது ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் வரும். ஒரு மாத வருமானத்தில் இருக்கக்கூடியவர்கள் இல்லைன்னா பிஸ்னஸில் இருக்கவங்க ஒரு மாதத்துக்கு இன்னொரு மாதத்துக்கு கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதற்கு முன்கூட்டியே நீங்கள் வந்து அதற்கு தயாரான ஒரு மனநிலையில் இருக்கிறதுக்கு பழகிக்கொள்ள வேண்டும். இந்த மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு மந்த்தாக இருக்கும். அதாவது வந்து ஜனவரியிலிருந்து ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஜூன் மே எண்டு வரைக்கும் சொல்லலாம். ஸோ ஜூன்லேருந்தே வந்து பெயர்ச்சியாக உள்ளார் 2ஆம் தேதி. அப்போ பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்திற்கு வந்து உங்களுக்கு இப்போ வந்து இந்த 2ஆம் இடத்திற்கு வரும்போது ரெண்டாவது ஃபேஸ்ன்னு சொல்லலாம். 2ஆம் இடத்திற்கு குரு பகவான் வரும்பொழுது ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்கும் நல்ல ஒரு காலகட்டம். அதாவது குரு பகவான் தான் இருக்கக்கூடிய பர்டிகுலரான அந்த இடத்தை கெடுப்பார். ஸோ அப்படி என்ற வகையில் 2ஆம் இடத்திற்கு வர்றதுனால கெடுப்பார் என்ற பலனை விட அந்த இடத்துல அவர் வந்து உச்சம் பெறப்போகிறார். மற்றும் அவர் தனக்காரகன் தனஸ்தானத்தில் வர்றது. ஸோ இது வந்து ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்தும். ஒரு ஸ்தானாதிபதி ஒரு காரகாதிபதி ஒரே இடத்துல வர்றது வந்து ஒரு அற்புதமான, எல்லா ராசிக்கும் அல்ல, இந்த மிதுன ராசிக்கு மட்டும் இரண்டாம் இடத்துல உச்சம் பெறுவார். ஸோ ஒரு தனக்காரகனாகிய குரு பகவான் இரண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது நிறைய மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதாவது நீங்கள் 10 ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு நிச்சயமாக 100 ரூபாய் கிடைக்கும். 100 ரூபாய் எதிர்பார்க்கிறேன் என்று சொன்னால் 1000. ஸோ நீங்கள் லட்சத்தில் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கோடியில் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த ஒரு 5 மாத காலகட்டங்கள் ஜூன் தொடங்கி அந்த 4 மாதம் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மாதங்கள் எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை கொடுக்குறதுக்கு காத்திருக்கார். ஸோ இதை வந்து ப்ராப்பராக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தான் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்தான பலம் என்று சொல்லப்படக்கூடிய தனஸ்தானத்தை விரிவடைய செய்வார். ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி வந்து பக்காவாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸில் வந்து ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி ரொம்ப மோசமாக இருக்கும். நீங்களே வந்து ஒரு ஹோப்பை இழந்துருவீங்க, இந்த மாதிரி ஃப்யூச்சரில் இந்த மாதிரி இருக்குமான்னு. ஆனால் நீங்கள் அடுத்த அந்த ஒரு 4-5 மாதங்கள் எக்ஸலண்ட் ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி இருக்கும். உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஏனென்றால் அவர் இரண்டாம் இடத்திலிருந்து 6, 8 மற்றும் 10ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். 6, 8 பார்ப்பது பெரிய ஒரு பாசிட்டிவான பலனை தரவில்லை என்று சொன்னாலும் 6க்குடைய ருணரோக சத்ரு ஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். அதன் மூலியமாக கொஞ்சம் எதிரிகள் சார்ந்த வகைகளில் கொஞ்சம் அதாவது வந்து எதிரிகள் மற்றும் நோய் சார்ந்த வகையில் கொஞ்சம் ஒரு டிக்ரீசிங் தன்மை ஏற்படும். அதே போன்று 8ஆம் இடத்தை பார்ப்பதினால் அது ஒரு துர்ஸ்தானம். அந்த 8ஆம் இடத்துல பார்க்கறதுனால அதன் வகையாகவும் உங்களுக்கு நிறைய வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் இருக்குது. ஸோ 10ஆம் இடத்தை பார்ப்பதினால் தொழில் ரீதியாக இப்போ பர்டிகுலராக தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும், நிறைய கிளைண்ட்ஸ் கிடைப்பாங்க. நிறைய அன்பர்களுக்கு நீண்ட நாளாக தொழில் செய்ய வேண்டும் என்ற அன்பர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் வாய்ப்புகள், லாபம், உபரி லாபம். ஒரு விஷயம் செஞ்சிட்ருப்பீங்க, அதில் ஒரு வருமானம் வந்து கொண்டிருக்கும் போது இன்னொரு விஷயத்தில் வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய, அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி அன்பர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் நல்ல வெஞ்சர்ஸ் ஏற்படும். ஒரு அடிஷ்னல் பிஸ்னஸ் செய்யலான்னு நினச்சிருப்பீங்க, ஆன்லைனில் ஏதாவது செய்யலாம்னு நினச்சிருப்பீங்க. அதே போன்று ஒரு ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாம் என்ற எண்ணத்திற்கு உங்களுக்கு பர்டிகுலராக இந்த காலகட்டம், இந்த 4 மந்த்ஸ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான மந்த்தாக இந்த செகண்ட் ஃபேஸ் ஆஃப் குரு பகவானுடைய இந்த டிரான்சிட் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதே போன்று 31/10/2026, அதாவது கடைசி காலகட்டம், அதாவது நவம்பர் அண்டு டிசம்பர் பார்த்திங்கன்னா அவர் அதிசாரமாக மூன்றாம் இடத்திற்கு சொல்வார். ஸோ நார்மலாக ஒரு பிளானட் வந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது இருக்கும் பலனை விட அதிசாரமாக செல்லும் பொழுது அது வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். அதிசாரம் என்று சொன்னால் அது வந்து ஒரு பவர் என்ற அர்த்தம். ஸோ ஹைலி பவர்ஃபுல் பிளானட் அப்படின்னு அர்த்தம். ஸோ தேர்டு பிளேஸ்க்கு இருக்கும்போது அவர் இருக்கின்ற ஸ்தானத்தை வந்து அங்கே கொஞ்சம் கெடுக்கவே செய்வார். அதாவது மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகளில் வந்து நீங்கள் வந்து தோய்வடையக்கூடாது, முயற்சிகள் அதிகம் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்யும் பட்சத்தில் உங்களுடைய 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், ஒன் செகண்ட் பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. சின்ன ஒரு கான்ஸ்டண்ட்டான ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு முயற்சி செய்கிறீங்க, விடாமல் ஒரே விஷயத்தை முயற்சி செய்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு லாபம் வரும். அதே போன்று தந்தை ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். அதே போன்று பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். மீண்டும் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகளும் அகலுவதற்கான வாய்ப்புகள் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த அதிசாரம் பயிற்சி இந்த கடைசி 2 மாத காலகட்டங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குரு பகவானுடைய பயிற்சி இந்த சொல்லும் பொழுது ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸு அந்தளவுக்கு இல்லை. So from the June to till October end எக்ஸலண்ட்டான result, நல்ல financial flow. So last 2 month வந்து அது அப்படியே சஸ்டெயின் ஆகுது. சஸ்டெயின் ஆகி அதை விட ஒரு படி எக்ஸ்ட்ரா நல்லா பவர்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த இயர் வந்து ரொம்ப அருமையான இயரு. ஃபஸ்ட்டு 3-4 மந்த்ஸ் மட்டும் கொஞ்சம் ஒரு தோய்வாக இருக்கும். இப்போ அடுத்தபடியாக ராகு கேதுவினுடைய பயிற்சி, அது நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இந்த வருடத்தினுடைய கடைசி, அதாவது கடைசி மாதம். ஸோ இந்த டிசம்பர் 5 அன்னைக்கு ராகு பகவான் கேது பகவானுடைய பயிற்சி இருக்குது. ராகு பகவான் இப்போ 9th பிளேஸில் இருக்கார், சூப்பர்ப். கேது பகவான் 3rd பிளேஸில் இருக்கார், அவர் எக்ஸாக்ட்லி அப்சல்யூட்லி சூப்பர். பட் இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, அவங்க கேது பகவான் 2ஆம் இடத்திற்கு செல்கிறார், ராகு பகவான் 8ஆம் இடத்திற்கு வருகிறார். இது ஒன்றும் அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு பயிற்சி என்று நாம் சொல்ல முடியாது. எனினும் ஏனைய கிரகங்களுடைய பயிற்சிகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து பவர்ஃபுல்லாக 10th இருக்கார், அதே மாதிரி 11th ஹவுஸில் வந்து வரப்போகிறாரு நெக்ஸ்ட் இயரில். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதை பற்றியும் பயப்பட வேண்டியதில்லை. ஸோ உங்களுக்கு வந்து அருமையான ஒரு காலகட்டம். கேது பகவான் 2ஆம் இடத்திற்கு வரும் பொழுது தனம் சார்ந்த விஷயங்கள், அந்த கடைசி 1 மந்த்து பார்த்திங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயம், இதெல்லாம் கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். ராகு பகவான் 8ஆம் இடத்திற்கு வருவது ஹாய், அதாவது வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு கண்ட்ரியில் இருக்கீங்க, வேற ஒரு கண்ட்ரிக்கு மைக்ரேட் ஆகணும், ஒரு கண்ட்ரியில் இருக்கீங்க இன்னொரு கண்ட்ரிக்கு போகணும், கொஞ்சம் ஹைலி ஸ்டெபிளைஸ்டு கண்ட்ரிக்கு போகணும், ஹையர் சேலரிக்கு போகணும் அப்படின்னு ஃபாரின் லேண்டில் இருக்கிறவங்களுக்கும் ஃபாரினில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் அப்ராடில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இல்லை இங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள் நம்ம வந்து அப்ராட் போகணும், படிப்பு விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நான் போகணும்னு நினச்சிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் எக்ஸலண்ட்டாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த கடைசி மாதம் இந்த ராகுகேதுனுடைய பெயர்ச்சி நிச்சயமாக அமையும். அதே போன்று பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துலேருந்து 12, 4 மற்றும் 7ஆம் இடத்தை பார்க்கிறது. ஆல்ரெடி வந்து 10ஆம் இடத்தை அவர் பார்வையினால் நிறைய அன்பர்கள் வந்து அடிஷ்னல் பிஸ்னஸ் வந்து ஒரு லைட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நிறையா மிதுனராசி அன்பர்கள் இது ஒரு பொதுவான பலன். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு மினிமல் இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஒரு குறைந்த முதலீட்டில் ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருப்பீங்க. அதில் வந்து பெரிய சக்ஸஸ் வந்திருக்காது. ஸோ எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து 11th house வரணும், நெக்ஸ்ட் இயர் வரணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கான அடித்தளம் நீங்கள் பண்ணிட்டு வருவீங்க. ஸோ அது எல்லாமே சனி பகவானால் எந்த ஒரு எஃபெக்ட்டும் உங்களுக்கு இல்லை, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எஃபெக்டாக இருக்குது. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கீங்க. தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, அதுக்கு கொஞ்சம் தான் ரிட்டர்ன்ஸ் வரும். மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, மறுபடியும் கொஞ்சம், இப்படி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணிகிட்ருப்பீங்க, ரிட்டர்ன்ஸ் வந்து வரல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதே போன்று 4ஆம் இடத்தை அவர் பார்வையிடுறதுனால கொஞ்சம் அந்த அலைச்சல் இருக்குது, என்ன சார் இருக்கும் அலைச்சிக்கிட்டே இருக்கோம், ஆனால் எந்த ரிசல்ட் இல்லை அப்படின்ட்டு. அதே போன்று 7ஆம் இடத்தை பார்ப்பதனால கொஞ்சம் அந்த அலையிறதுனால உங்களுக்கு வந்து இந்த பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் எல்லாம் க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி ஒரு 10ஆம் இடத்துல இருப்பதனால தொழில் செய்தாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதே போன்று பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் காமனாகவே வரும். ஸோ அது எல்லாமே வந்து ஒரு கோப்பப் பண்ணுற வகையில் தான் இருக்கும். ஏனென்றால் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய 10ஆம் இடம் உங்களுக்கு ஒரு தொழிலை டெஃபினட்டாக அமைச்சு கொடுத்துரும். அதுக்காக பிரச்சனை இல்லாமல் இருக்காது. டெஃபினட்டாக அனைத்து பிரச்சனையும் நீங்கள் வந்து ஒரு சால்வேஷன் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், எபிலிட்டியை கொடுக்கும், அந்த கேலிபர் உங்களுக்கு டெஃபினட்டாக கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து இதனுடைய முக்கியமான சாராம்சம். ஸோ மிதுனராசி அன்பர்கள் இந்த ஒரு 2026 வந்து ஜஸ்ட் ஒரு சம்மரியாக சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ் வந்து ஓரளவுக்கு ஒரு மினிமமான ஒரு ரிசல்ட்டையும், நெக்ஸ்ட்டு 6 மந்த்ஸ் பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே ரன் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு 6 மந்த்ஸ் பார்த்திங்கன்னா first 6 months you will be like a bishop, next 6 month you will become a king. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை தான் நீங்கள் வந்து நோக்கி இருக்கிறீர்கள். ஸோ மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த 2026 மிகுந்த ஒரு நற்பலன்களை கடைசி 6 மாத காலகட்டங்களில் நீங்கள் வந்து எதிர்கொள்ள இருக்கிறீர்கள். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கான வழிபாடை பார்க்கும் பொழுது முடிந்தால் அன்பர்கள் பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்து வாருங்கள். இந்த ஒரு வருட காலகட்டத்தில் ஒரு முறை ஏதும் சென்று நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இதை நீங்கள் வந்து அயல்நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் ஏதோ ஒரு சந்நிதியில் இருக்கக்கூடிய சிவன் சந்நிதியோ ஏதோ ஒரு சந்நிதியில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யலாம். அயல்நாடுகளில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நீங்கள் இப்போ யூஎஸில் இருக்கீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து நீங்கள் வழிபாடு செய்து வாருங்கள். முடிந்தால் பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்று சென்று வாருங்கள், இல்லை சனிக்கிழமை அன்று சென்று நீங்கள் வந்து ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு நல்ல ஒரு வருடமாக கண்டிப்பாக அமைத்து தருவார். இறைவனுடைய அருளாசியால் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த நம்ம வந்து கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கன்சல்டேஷன் வேணுன்னா இதனுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க, மெயில் பண்ணுங்கள். ஸோ that நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுறோம். ஸோ வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.